அனைவருக்கும் அன்பு வணக்கம். கிரிக்கெட்ல ஒவ்வொரு ஓவர்லையும் ஒரு நோபால் போட்டு ஃப்ரீ ஹிட் குத்துனுக்கிறார் ஒரு பவுலர் அப்படின்னா இது ஏதாவது மேட்ச் ஃபிக்ஸிங்கா இருக்குமோ அப்படின்னு நமக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். ஆனா எல்லா ஓவர்லையும் எல்லா பவுலர்களும் ஒரு நோபால் போடுறாங்க அப்படின்னும் போது சந்தேகமே வராது, முடிவே பண்ணிடுவோம் இது ஃபிக்ஸடு மேட்ச் தான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் IPL 2024 நான் பாக்குறேங்க. கிரிக்கெட்டு கிடையாது, Indian Political League 2024 பாராளுமன்ற தேர்தல்கள் இது பல கட்டங்களா நடைபெறுகின்றது. ஆனா பாருங்க, ஒவ்வொரு கட்டத்துக்கு முன்னாடியும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து யாராவது எதையாவது ஒரு இஷ்யூவை பத்தி பேசி பாஜகவுக்கு ஃப்ரீ ஹிட்டை தூக்கி குத்துனுக்கிறாங்க. ஏங்க, நல்ல காலத்திலேயே பவுண்டரி அடிக்கிறாங்க அப்படின்னும் போது ஃப்ரீ ஹிட்னா ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்காம விடுவாங்களா? இது அரசியல் கட்சி அப்படின்னு அரசியல் தான் செய்வாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? நாம வந்து பேசும்போதோ இல்லை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கும் பொழுதோ இல்லை வாக்குறுதி கொடுக்கும் போதோ 1க்கு 10 தடவை யோசிச்சு செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து இந்த மாதிரி திரித்து பேசுகிறார்கள், இப்படி ஒரு அர்த்தம் காண்பிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா நாம பண்ணாததா காலங்காலமா இன்னி வரைக்கும் வந்து பிரதம மந்திரி மோடி அவர்கள் வந்து 5 லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாரு. இந்த பொய்யை எத்தனை தடவை திருப்பி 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 சொல்லின்னுக்கிறாங்க. எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அவங்க மாத்திக்கிறாங்களா? அது மட்டும் இல்ல, மோடி அவர்களை என்னென்னலாம் தரக்குறைவாலாம் பேசியிருக்காங்க. அதாவது ஸ்பின் பவுலிங் வந்து நாங்க மட்டும்தான் போடுவோம், அந்த எதிரணியினர் போடக்கூடாது அப்படின்னு அது சரிப்பட்டு வருமா? அதுலயும் பாஜகவுடைய ஸ்பின் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வித்தின் the boundary வைடுன்னுலாம் நீங்க சொல்லவே முடியாது. அப்பீல் பண்ணாலும் டிஆர்எஸ்லயும் அது எடுக்காது. அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு உதாரணத்தை நான் பின்னாடி சொல்றேன். வழக்கமா மணிசங்கர் ஐயர்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வருவாரு தேர்தலுக்கு முன்னாடி மோடி அவர்களை பத்தி ஏதாவது தரக்குறைவா பேசிட்டு காங்கிரஸ் காலி அப்படின்ட்டு காணாம போயிடுவாரு. இந்த எலெக்ஷன்ல அவர் எங்க போனாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான், அவர் இல்லாட்டா என்னங்க, அவர் இடத்த நிரப்புறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ்ல அண்ணன் rahul gandhi யிலேருந்து அத்தனை பேரும் முண்டி அடிச்சுட்டு வராங்க. முதல் இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா, 2006ல மன்மோகன் சிங் அவர்கள் பேசினது. சார், அவர் 2006ல பேசினாரு, இப்ப யாருங்க நோபால் போட்டாங்கன்னு கேட்கலாம். சொல்றேன், அந்த மன்மோகன் சிங் அவர்கள் வீடியோக்கு காங்கிரஸ் தரப்புலையும் சரி, நாங்களாம் நடு சென்டர் அப்படின்னு சொல்லின்னு rahul gandhi அவர்களுக்கு ஃபயர் விட்டுனுக்கிற மிட்டாய் மாமாக்களும் சரி, என்ன ஒரு முட்டு கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த வீடியோல அவர் பேசினதை முழுசா பாருங்க, அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கார், பின்னாடி என்ன பேசியிருக்கார், எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க அப்படின்னுக்கிறாங்க. பாருங்க, அப்படியே சேர்த்து பார்த்தாலுமே அவர் வந்து ஆணித்தரமா இதை சொல்லியிருக்கார், இந்த நாட்டின் வளங்களின் முன்னுரிமை முஸ்லீம்களுக்கு அப்படின்னு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? இதே பாஜகல இருந்து யாராவது இந்த நாட்டின் வளங்களின் முன்னுரிமை மெஜாரிட்டி இந்துக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இருந்தா அது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகியிருப்பாங்க நேஷனல் லெவல்ல இந்த புள்ளி கூட்டணி. இப்ப புரியுதுங்களா? மன்மோகன் சிங் அவர்கள் பேசினது வந்து சரியா தவறா அப்படின்றதுல வந்து இரண்டு கருத்துக்களுக்கு இடமே கிடையாது.
ஆனால் அன்னைக்கு பேசினார் அப்படின்னா, சமீபத்தில் பாருங்க, கர்நாடக அரசுக்கு வந்து National Commission for Backward Classes அவங்க வந்து ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டு காமிக்கிறாங்கன்னா, நீங்க வந்து கர்நாடகாவில் இருக்க பெருவாரியான முஸ்லிம்களை ஓபிசி லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டீங்க, இது ஏற்புடையதல்ல அப்படின்னு விளக்கம் கேட்டிருக்கிறதா செய்திகள் வந்திருக்கின்றன. இப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? மன்மோகன் சிங் அவர்கள் பேசினது இப்ப கர்நாடக அரசாங்கத்தின் நடவடிக்கை, இது வந்து காங்கிரஸுடைய நோபால் இல்லாம வேற யாருடைய நோபால்னு சொல்லுவீங்க? சரி, அடுத்த இஷ்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். இங்க இருக்கவங்க தான் எதையாவது பேசி குழப்பினுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அமெரிக்கால உட்காந்து சாம் பிட்ரோடா அவர்கள் அவர் பாட்டுக்கு நானும் எதையாவது பண்றேன் அப்படின்னு மணிசங்கர் ஐயருடைய ரோலை அவர் எடுத்துக்கினாருங்க. அமெரிக்கால வந்து 55% இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுவே வடிகட்டின பொய். இத்தனை வருஷமா அமெரிக்கால இருக்காரு. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால இதெல்லாம் என்ன யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சாரா அவரு? மேக்சிமமே 20% தான் அங்க இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். அதுவும் வந்து 6-7 ஸ்டேட்ல மட்டும்தான், எல்லா ஸ்டேட்லயும் கிடையாது. இப்போ மோடி அவர்கள் அது சரியா பிடிச்சிக்கினார். பாருங்க, நீங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி பசங்களுக்கு, அதாவது சோசியாலஜியில சொல்லுவாங்க, child is extension of parent அப்படின்னு. நம்மால சாதிக்க முடியாத விஷயங்கள் இதையெல்லாம் வந்து நம்ம பசங்க மூலமா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி பாருங்க, நீங்க உழைச்சிங்க, பணம் வந்தது, நீங்க சௌகரியமா இருந்தீங்க. உங்க பையன் அவன் உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னா அதையே நீங்க அரசியலுக்கு அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு தலைவர் அவர் வந்து கட்சியில உழைச்சாருன்னே வச்சுப்போம், ஒரு பதவிக்கு வந்துட்டாரு. அப்போ அவருடைய பையன், அப்பா நீ வந்து ஒரு சாதாரண தொண்டனா சேர்ந்து ஒரு கவுன்சிலராக, வட்ட செயலாளராக, அதுக்கப்புறம் படிப்படியா மேல வரணும். எப்படி நாங்கெல்லாம் வந்து வயசான காலத்துல தான் மந்திரி பதவிக்கு வந்தோமோ அதே மாதிரி நீயும் வந்து ஒரு 50 வயசுக்கு மேலதான் மந்திரி பதவிக்கு வர முடியும், இல்லை எம்எல்ஏ ஆக முடியும் அப்படின்னா ஒத்துப்பாங்களா? எடுத்த உடனே எம்பி ஆகுறாங்க, மந்திரி ஆகுறாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகுறாங்க, அதெல்லாம் மட்டும் எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? அப்போ நாம உழைச்சி சம்பாதிக்கிறதெல்லாம் எல்லாருமே இங்க ஒரு குழந்தை அப்படின்னு வந்தாச்சுன்னா இனிமே எல்லாம் நம்ம பசங்களுக்கு தான் அப்படின்றதுதான் வந்து பாரதத்தின் பண்பாடு. அந்த குடும்ப அமைப்பு அப்படின்றதுதான் நமது பலமே. அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தவொடனே பெற்றவங்களுக்கும் பசங்களுக்கும் எந்த டச்சும் இருக்காது. அது ஏதோ ஒரு லோனை வாங்கிக்கின்னு எங்கேயாவது காலேஜில் எங்கேயாவது படிப்பான், எங்கேயாவது ரூம் எடுத்து தங்குவான், அப்புறம் எங்கே வேலைக்கு போகிறான், எந்த ஸ்டேட்ல போய் செட்டில் ஆறான், அப்பாவை போய் கேளுங்க, அம்மாவை போய் கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது. ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கார்டு அனுப்புவோம் அப்படின்வாங்க, என்னைக்காவது ஒரு நாள் ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வீட்டுக்கு வருவாங்க, வந்துட்டு அம்மா இதாம்மா என்னுடைய ஒய்ஃபு, இது வந்து அவ குழந்தை, இது என் குழந்தை அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அங்க கல்ச்சர். அங்கேயே வந்து இந்த மாதிரி நீங்க 55% கொடுக்கணும் அப்படின்னா எல்லாருமே ஏத்துக்க மாட்டாங்க. பட் அதை சர்க்கம்வென்ட் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ட்ரஸ்ட் அப்படின்வாங்க, உயிரோட இருக்கும்போது தானம் கொடுப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அப்படி இருக்கச்ச குடும்பம் அந்த பசங்களுக்காக தான் நம்ம சொத்து சேர்க்கிறோம் அப்படின்னு இருக்கிற நம்ம நாட்டுல இதையெல்லாம், அதுவும் இன்றைக்கு இப்படி ஒரு அவேர்னஸ் இருக்கிற ஒரு கண்ட்ரியில இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? எதுக்கு தேவையில்லாம இந்த விஷயத்தை கலரணும்? ஆனா காங்கிரஸ் வந்து பல வருஷங்களாவே இதை பத்தி பேசிட்டு வந்திருக்காங்கன்றதை நம்ம அன்னைக்கு பார்த்தோம். இதுவும் பாஜகவுக்கு ஒரு ஃப்ரீ ஹிட்டை கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப மூணாவது ஃபேஸ் எலெக்ஷன், அண்ணன் rahul gandhi அவர்கள் என்ன பண்ணிக்கிறாரு, சோகா ஒரு நோவால் போட்டாரு. நம்ம நாட்டு ராஜாக்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த மக்களுடைய நிலத்தை எல்லாம் பறித்து கொண்டார்கள். அந்த செய்தியில போட்டிருந்தது எனக்கு சுத்தமா புரியல. அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து தான் இதை தடுத்து நிறுத்தியது அப்படின்னா எப்படிங்க? இந்த மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் வந்து வரலாறுல படிச்சது என்னன்னா, வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்துலதான் வந்து, அதுவும் ஒரு வெள்ளக்காரனால இந்தியர்களை சேர்த்து கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு. ராஜாக்கள் காலத்துல இல்லைங்க, அப்ப ஜனநாயகம் கிடையாது, கட்சி இருந்திருக்க முடியாத. அது ராஜா, அந்த வாரிசு அரசியல். இப்பவும் வாரிசு அரசியல் தான் அப்படின்றீங்களா? கரெக்டு. அந்த பதவியில இருப்பார் அவருடைய மகன் இல்லது மகள். ஓ, இப்பவும் அப்படிதான் இருக்குன்றீங்களா? ஐயா நான் என்னங்க பண்றது, சரி விடுங்க. அப்பவும் அதே மாதிரிதான், இப்பவும் அதே மாதிரிதான். அப்ப வந்து அதை மன்னராட்சின்னு சொல்லிக்கினாங்க, இப்ப ஜனநாயகம்னு சொல்லிக்கினுறாங்க. ஆனா ஒன்னும் மாறல. ஒரே ஒரு வித்தியாசம், அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல கட்சின்றது இல்லை. அது எனக்கு நல்லா தெரியுங்க. இதை வந்து மோடி அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார். பாருங்க, நமது நாட்டின் மா மன்னர்கள் சத்ரபதி சிவாஜி போன்றவர்கள், ராணி சின்னம்மா போன்றவர்கள், இவங்களையெல்லாம் வந்து இவர் இந்த மாதிரி குறை சொல்லியிருக்காரு. சொல்ல போனா யார் அவருக்கு இந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொடுத்ததுன்னு எனக்கு தெரியலங்க. நமக்கு தெரிஞ்சு ராஜாக்கள் வந்து யாருடைய நிலத்தையும் ஆட்டைய போட்டதா நில அபகரிப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. நிலத்தை கிராமங்களை தானமாக கொடுத்ததுதான் வந்து பட்டயங்கள்ல, செப்பேடுகள்ல, கல்வெட்டுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். எப்படி இந்த மாதிரி எல்லாம் இதுல இவங்க பாஜகவை சொல்றாங்க, நாங்க சொல்றதெல்லாம் திரித்து பேசுகின்றார்கள் அப்படின்னு இவங்க வரலாற்றையே திரிச்சு பேசி நிற்கிறாங்களே. யாரோ கூட இருந்துங்கன்னே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் பண்றாங்க போல இருக்குது. காங்கிரஸ் கட்சி ஒண்ணு இல்லாம போவணும், பாஜக வந்து 400ன்னு நீங்க 450 எடுத்துக்கோங்க அப்படின்னு ஓவர் டைம் பண்றாங்க போல இருக்குது. காங்கிரஸ் கட்சியில முதல்ல அந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். மோடி அவர்களை தான் கேட்கிறார், நம்ம நாட்டு மன்னர்களை பத்தி இது மாதிரிலாம் பேசுறாரு, நவாப்புகள், பாதுஷாக்கள், சுல்தான்கள், இவங்களை பத்தி எல்லாம் அவர் பேசுவாரா அப்படின்னா நிச்சயமா பேச மாட்டாங்க காங்கிரஸ் கட்சி. இதுவும் அவங்களே வந்து அவங்களுக்கு வச்சுக்கிட்ட ஒரு ஆப்பு. அப்ப யாரை குறை சொல்ல முடியும் நீங்க? நான் முதல்லயே சொன்னேன், பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பந்தை கொஞ்சம் அப்படி தள்ளி போட்டாலுமே அதை வைடுன்னு கொடுக்க முடியாத அளவுக்கு கரெக்டா அந்த 4 கோட்டுக்குள்ள ஆடினுக்கிறாங்க அப்படின்னு. தேஜஸ்வி சூர்யா அவர்கள் கர்நாடகால அவர் என்ன பேசியிருந்தாரு, இந்த 80% 20% அப்படின்னு பேசினாரு. உடனே வந்து அவர் மேல புகார்.
அவர் ரொம்ப அழகா பேசியிருக்கார். என்ன சொல்றாரு? பாஜகவுடைய சப்போர்ட்டர்ஸ் 80% இருக்கும், ஆனா இந்த 80%ல 20% பேரு தான் போய் ஓட்டு போடுறோம் பாஜக சப்போர்ட்டர்ஸ். காங்கிரஸ் சப்போர்ட்டர்ஸ் அவங்களுடைய ஆதரவாளர்கள் 20% தான் இருக்காங்க, ஆனா அவங்க ஒட்டுக்கா வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? எங்க கட்சிக்கு 80% ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க மக்கள் மத்தியில அப்படின்னு ஒருத்தங்க சொன்னா இதை எப்படிங்க நீங்க குறை சொல்லுவீங்க? இப்படி பார்க்க போனா தமிழகத்துல வந்து திமுக அதிமுக எல்லாரும் வந்து எங்க கட்சியில 1.5 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, 2 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 8 கோடி ஜனத்தொகையில வந்து எங்க கட்சிக்கு மட்டும் 20% இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? உறுப்பினர்களே 20%, எங்களுக்கு வந்து 50% ஆதரவு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதை தப்பு சொல்ல முடியாது. இதை தான் நான் சொன்னேன், கரெக்டா அந்த கோர்ட்டுக்குள்ள போடுறாங்க, உங்களால அடிக்கவும் முடியாது, ஆனா வைடுன்னு கேள்வி கேட்க முடியாது, டிஆர்எஸ் போனாலும் வேலைக்கு ஆகாது. இதுல பாத்தீங்கன்னா கர்கே அவர்கள், அவர் வந்து பிரதம மந்திரிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காராம். நியாய் பத்ரா, அது ஏதோ இந்தி வார்த்தை, அவங்களுடைய வாக்குறுதி இருக்கு இல்லையா, இதை பத்தி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், நீங்க வந்து இதை தவறா புரிஞ்சிங்கன்னு ஏதோ பேசி நிக்கிறீங்க, இதெல்லாம் கிளாரிஃபை பண்றேன் அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதியிருக்கிறதா ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். நீங்க எதுக்குங்க பிரைம் மினிஸ்டருக்கு போயிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்? மக்களிடையே கொண்டு போயிட்டு நீங்க எக்ஸ்பிளைன், மக்கள் அதை புரிஞ்சுக்கட்டும், நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க உங்களுடைய வாக்குறுதியில, அப்போ மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, எது உண்மை அப்படின்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே ஒரு தனிநபர் கிட்ட போயிட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி என்னத்தை சாதிக்க போறீங்க? சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்லவா? இந்த செய்தியை பாருங்க. இது வந்து காங்கிரசின் 2024 பாராளுமன்ற தேர்தல் வாக்குறுதி. We will ensure that the minorities receive their fair share of opportunities in education, healthcare, public employment, public work contract, skill development, sports and cultural activities without discrimination. ஒவ்வொன்றா பார்க்கலாம். கல்வி அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தான் கிடைக்கின்றது. இதுல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அதுலயும் அரசு பள்ளிகள் எடுத்தாலும் சரி, இல்ல தனியார் பள்ளிகள் எடுத்தாலும் சரி, மத அடிப்படையில யாரும் ஒதுக்கி வைப்பது கிடையாது. சொல்ல போனா இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்ற இடத்துல ஒன்னா இல்ல இல்ல இவர்களுக்கு இத்தனை சதவிகிதம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு அப்படின்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. மற்றபடி தனியார் அரசு நிறுவனங்கள்ல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இருக்கிற ஸ்பெஷல் ப்ரொவிஷனை என்னைக்குமே காங்கிரஸ் கை வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஹெல்த் கேர். எங்க அரசு ஆஸ்பத்திரியா இருக்கட்டும் இல்ல தனியார் ஆஸ்பத்திரியா இருக்கட்டும், நீங்க என்ன மதம் அப்படின்னு பார்த்து தான் அட்மிஷன் கொடுக்குறாங்களா இல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா?
யாரா இருந்தாலும் அரசு மருத்துவமனையில அட்மிஷன் உண்டு. அதே மாதிரி தனியார் மருத்துவமனையில யாரா இருந்தாலும் அங்க என்ன ஃபீஸோ அதை கட்டினீங்கன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு. வித்தவுட் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னா என்ன பேசிட்டு இருக்காங்க இவங்க? அப்போ ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவை கிரியேட் பண்றாங்க காங்கிரஸ் அப்படின்றது புரியுது இல்லையா உங்களுக்கு? மைனாரிட்டிகள் மத்தியில ஒரு பயத்தை உண்டு பண்ணுகிறார்கள். பாத்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் உங்களுக்கு பாகுபாடு காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களா காங்கிரஸ்ல? எல்லாத்துக்கும் மேல இங்க வாங்க, பப்ளிக் ஒர்க்ஸ் கான்ட்ராக்ட், அதாவது இந்த பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் இருக்குல்ல, இதுல மைனாரிட்டிகளுக்கு உரிய பங்கு கிடைக்க நாங்கள் ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வரைக்கும் நான் இது கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. அப்ப என்ன, கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது ரோடு போடுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட், மொத்தம் ஒரு 100 கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க டெண்டர் அப்படின்னு சொன்னா அதுல இத்தனை கான்ட்ராக்ட் வந்து மைனாரிட்டிகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒதுக்கிடுவாங்களா? பைத்தியக்காரத்தனமா இல்ல? அப்போ இவ்வளோலாம் இவங்க வாக்குறுதி கொடுத்திருக்கும் போது அப்போ பாஜக பாத்தீங்களா, மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொன்னாரு அதைத்தான் இவங்க செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், செயல்படுத்த போகின்றார்கள் அப்படின்னு சொன்னா அப்புறம் நீங்க புலம்பி என்ன பிரயோஜனம்? எங்க கான்ட்ராக்ட்ல வந்து மைனாரிட்டிகளுக்கான உரிய ஷேர் அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கு பெயர் அப்பீஸ்மெண்ட் இல்லாம வேற என்ன நினைக்கிறீங்க? டெண்டர் அப்படின்றது என்னங்க, காம்படிட்டிவ். அதுல நீங்க எதை வந்து நீங்க கிரைட்டீரியாவா பாக்குறீங்க? ஒண்ணு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு இருக்கும், அதுக்கப்புறம் இவ்வளோ அளவுக்கு வேலைகள் செஞ்சிருக்கணும் அப்படின்னு இருக்கும். அதுல குவாலிஃபை ஆயாச்சுன்னா என்ன ரேட்டு கோட் பண்றாங்க, இவ்வளவுதானே. இதுல ஜாதி மதம் எங்க வந்தது? ஆனா இந்த கான்ட்ராக்ட்லயும் நாங்க மதத்தை பார்ப்போம் அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு மதவாதம் வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? ஆனா இவங்க தான் சொல்றாங்க மதச்சார்பற்ற அப்படின்னு. எப்படி வந்து மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது காங்கிரஸ் அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரியலையா இதுல இருந்து? அடுத்தது, பாஜகவை நேரடியா நம்மளால வீழ்த்த முடியாது, அதனால ஃபேக் நியூஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் உண்டு அப்படின்னு காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. இந்த செய்தியை பாருங்க. Case registered against NCP SCP, அதாவது எஸ்சிபின்றது சரத்பவார் கட்சி, leader Jitendra Awhad for sharing a fake video and claiming there is a mismatch between the button pressed in the ballot unit and paper slip generated through VVPAT. Case registered under section 120B, 203, 505, நிறைய செக்ஷன்லாம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு பட்டனை அமுக்கினா அந்த ஸ்லிப் இருக்குது பாருங்க, அதுல வேற கட்சிக்கு வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக் வீடியோவை பரப்பினதற்காக இவருக்கு எதிராக வழக்கு பதியப்பட்டுள்ளது. எதுக்காங்க இதெல்லாம்? நாளைக்கு தோத்த பிறகு பாத்தீங்களா இப்படிதான் தோத்தோம் அப்படின்னு ஒரு சால் ஜாப் சொல்லிக்கிறதுக்காக இப்பவே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு வீடியோ, அமித்ஷா அவர்கள் வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசினார் அப்படின்னு எடிட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவை சர்க்குலேட் பண்ணிருக்கிறாங்க. இப்போ டெல்லி போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
இதை வந்து தீவிரமாக விசாரிக்கின்றனர். தெலுங்கானா கூட போயிருக்கிறதா கேள்வி. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது. அதாவது சீனா அவங்க வந்து இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஃபேக் வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணி தேர்தலை சீர்குலைப்பதற்காக அப்படின்னு. தேர்தலை சீர்குலைப்பதற்காக அப்படின்னா அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? பாஜகவை தோக்கடிக்கணும், காங்கிரஸை ஆட்சியில கொண்டாந்து உட்கார வைக்கணும். அதுதான் வந்து அவங்களுடைய நோக்கமா இருக்க முடியும். ஸோ அதனுடைய ஒரு பார்ட்டா இருக்குமோ அப்படின்ற ஆங்கிள் கூட டெல்லி போலீஸ் வந்து இந்த விசாரணையை தொடரலாம். அப்போ இப்படிலாம் தான் வந்து ஒரு ஜிதேந்திர ஆவாத் பண்ண மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பித்தான் வந்து பாஜகவை எதிர்க்கணும், இல்லைன்னா நம்மளால முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா புள்ளி கூட்டணியில? எதுக்காக இந்த மாதிரி அழுகுனி ஆட்டம்லாம் ஆடணும்? மக்கள் மத்தியில நம்பிக்கை வரணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். நாங்க வந்து இப்படி மதம் மதமா பிரிச்சு பார்ப்போம், மைனாரிட்டி அதுல யாருக்கு முன்னுரிமை, அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுப்போம், இப்படிலாம் நீங்க பேசிட்டு வந்தீங்கன்னா அப்ப மக்கள் எப்படி உங்களை நம்புவாங்க? போதா குறைக்கு எதையா ஒண்ணு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு இல்ல இல்ல அதெல்லாம் வந்து ஆக்ஷனுக்கு கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு ஒரு முட்டு கொடுக்க வேண்டியது. இது காங்கிரஸ் தலைவர்களே சொல்லியிருக்காங்க, நம்ம கமெண்ட்ல மட்டும் இல்லை. அப்புறம் எப்படிங்க நம்பிக்கை வரும் ஜனங்களுக்கு உங்க மேல? நம்பிக்கை இல்லைன்னா ஓட்டு எப்படி வரும்? இதுல rahul gandhi அவர்கள் நாங்க தான் ஆட்சியை பிடிக்க போறோம், வந்த உடனே ஏதோ அவரை வந்து 2 நிமிஷத்துல தூக்கிடுவோம் அப்படின்லாம் ஒருத்தரை பத்தி பேசி நிற்கிறாருங்க. ஆனா இந்த தடவை காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் இடங்கள் அப்படின்றது இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைஞ்ச அளவு இடங்கள்ல போட்டியிட போறதா செய்தி வந்திருக்கின்றன. எல்லா ஃபேஸும் முடிஞ்சாதான் அது கன்ஃபார்ம் பண்ண முடியும். பட் இப்ப என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 இடங்களை விட கம்மியா தான் அவங்க போட்டி போட போறாங்க அப்படின்னு. எப்படி 300ல போட்டி போட்டு 275 ஜெயிச்சிருவாங்களா? ஆச்சரியமா இருக்கு. அது ரன் ரேட்டு கண்ணாபின்னான்னு இருக்குல்ல, இருந்துட்டு போட்டோம். அதை பத்திலாம் அண்ணன் rahul gandhi அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்பல. ஏற்கனவே சூரத்துல நடந்தது, அங்க அந்த பாஜக வேட்பாளர் ஜெயிச்சதா அறிவித்து விட்டார்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்தோர்ல அந்த நாமினேஷன் வித்ரா பண்றதுக்கு கடைசி நேரம் இருக்கும்போது காங்கிரஸ் வேட்பாளர் என்ன பண்ணிக்கிறாரு, அவருடைய நாமினேஷனை வித்ரா பண்ணிட்டாருங்க. இப்போ அங்க பாஜகவை எதிர்த்து ஒரு பெரிய வேட்பாளர்னு கிடையாது, அவரும் வந்து பாஜக சேர்ந்துருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ காங்கிரஸ்ல இருக்க பல பேருக்கு தெரிந்திருக்கின்றது, இனிமேலும் வந்து இந்த கட்சியை, குறிப்பா இந்த குடும்பத்தை அவங்க கையில அதிகாரத்தை கொடுத்து வச்சிருந்தோம்னு சொன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, நாம இனிமே வேற எங்கேயாவது போவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில இருக்க நிறைய தலைவர்களுக்கும் தெரியும், இருந்தாலும் வேற வழி இல்லாம தான் அவங்க அங்க ஓட்டிட்டு இருக்காங்க. இதுல எக்கனாமிக்ஸ் பத்திரிகை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து ஒரு வலிமையான எதிர்கட்சி தேவை அப்படின்னு. இதை வந்து ஏராளமான மிட்டாய் மாமாக்கள்லாம் ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, ஆஹா என்ன அருமையா பேசியிருக்காங்க அப்படின்னு. ஏங்க அவங்க என்ன சொல்ல வராங்கன்னது புரியலையா?
சொல்ல போனா அந்த டைட்டிலுக்கு கீழே அண்ணன் rahul gandhi அவர்கள் போட்டோவை தான் போட்டுக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சிகள் அப்படின்றது ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லை, இவங்களால பிஜேபியை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது, தோத்து போறாங்க அப்படின்றத தான் அந்த பத்திரிகை சொல்லிக்குது. இதுல என்ன உங்களுக்கு இவ்வளவு சந்தோஷம்? அதாவது மோடி அவர்கள் மீது இருக்கின்ற வெறுப்பு அப்படின்றது வந்து சுத்தமா மூளையை வேலை செய்ய விடாம பண்ணிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நக்கல் பண்றது கூட தெரியாம அது ஒரு பெருமை நினைச்சுன்னு ஷேர் பண்ணிருக்கிறாங்க இன்னைக்கு நிறைய பேர். ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த 2024 தேர்தலுக்கு பிறகு ஒரு வலிமையான எதிர்கட்சி ஒண்ணு உருவாகலாம், அதுக்கு வந்து பாஜகவை வந்து துணை போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கட்சின்னு கேக்குறீங்களா? பேர் கூட நான் சொல்லிடுறேன், காப்பிரைட்லாம் கிளைம் பண்ண மாட்டேன், யார் ஒன்றா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பிஜேபி இது வந்து ஆளுங்கட்சியாக இருக்க போகின்றது. எதிர்கட்சியா பார்த்தீங்கன்னா பிஜேபி பிராக்கெட்ல ஓ, அது என்ன ஓன்னு கேக்குறீங்களா? அப்போசிஷன். அதாவதுங்க சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள், அதுக்கப்புறம் யஷ்வந்த் சின்ஹா, அவர் இப்போ பாஜக விட்டு போயிட்டாரு, இருந்தாலும் அவரையும் அந்த பிஜேபி ஓல கொண்டாந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அருண் ஷோரி அவர்கள், அவர் இன்னும் பாஜகல தான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் திருப்பி வருதுல்ல, ஆமா நான் யாருன்னெல்லாம் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்களெல்லாம் வந்து இந்த பிஜேபி ஓ அப்படின்னு சொல்லிட்டா அவங்க வந்து பிஜேபியில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பிஜேபி சில சீட்டுகளை கூட ஒதுக்கலாம், அவங்க வந்து ஜெயிக்கலாம். ஆனா அவங்க வந்து பிஜேபி ஓ அப்படின்னு எதிர்கட்சியாக செயல்படுவார்கள். வலிமையான எதிர்கட்சி வேணும் அப்படின்னு கேக்குறீங்கல்ல, ஒருத்தர் ரெண்டு பேரே வந்து என்ன கொச்சல் குத்து நிற்கிறாங்க, தினைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்களதான் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் போயிட்டு பேட்டி கொடு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவங்களாலத்தான் வலிமையான எதிர்கட்சியாக செயல்பட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். தாமரை சின்னத்துல இருந்து ஜெயிச்சாலும் இப்படித்தான் ஆக போது போலகுது 2024க்கு அப்புறம் வருகின்ற அரசியல் அப்படின்றது. இன்னும் என்னென்னலாம் காமெடி நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.